கருமலை எஸ்டேட் அலுவலகம் முன்பு தொழிலாளர்கள் போராட்டம், காவலர்கள் குவிப்பு. kovai மாவட்டம் வால்பாறை அருகே கருமலை எஸ்டேட் நிர்வாகம் உள்ளது. இதில் கருமலை, அக்கமலை, ஊசிமலை, வெள்ளமலை, நடுமலை, காஞ்சமலை ஆகிய எஸ்டேட் பகுதிகள் உள்ளன. இதில் சுமார் 5000த்திற்கு மேல் தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். எஸ்டேட் நிர்வாகம் வழங்கக்கூடிய சலுகைகள்: ஒரு நாள் ஊதியம் 450 ரூபாய், வாரம் ஒரு நாள் விடுமுறை, மருத்துவ வசதி, சம்பளத்துடன் விடுமுறை, தேயிலை தோட்டத்தில் வேலை செய்வதற்கு உபகரணம் ஆகியவற்றை எஸ்டேட் நிர்வாகம் வழங்க வேண்டும். கருமலை எஸ்டேட் நிர்வாகம் சில வருடங்களாக இந்த சலுகைகளை வழங்கவில்லை என்றும், மாதம் ஊதியம் 15, 20ஆம் தேதி வழங்கப்படுவதாகவும், அதை வைத்து நாங்கள் வாழ முடியாது என்றும், பள்ளி குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுவதற்கு எங்களால் முடியாது என்றும் தொழிலாளர்கள் தெரிவித்தனர். இன்று கருமலை எஸ்டேட் உரிமையாளர் வந்துள்ளார். அவரிடம் எங்கள் குறையை தெரிவிக்க வேண்டும் என்று கருமலை எஸ்டேட் அலுவலகம் முன்பு 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணி புறக்கணிப்பு செய்து முற்றுகையில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.